இந்த கேவில் வந்து 800 ஸ்டெப்ஸ் இருக்காம். இந்த கேவ் வந்து 1980ல் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சுமார் 40 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இந்த கேவ் வந்து 2011ல் தான் விசிட்டர்ஸ்க்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே இந்த கேவில் வந்து 17 ஹால் இருக்குது. அதில் வந்து 6 ஹால்ஸ் மட்டும்தான் பார்க்க முடியும்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து google இல் செக் பண்ணி பார்க்கும்போது 22 ஹால்ஸ் இருக்குன்னு போட்டிருந்துச்சு. ஆனால் google லேயுமே வந்து 6 ஹால்ஸ் மட்டும்தான் விசிட்டர்ஸ்க்காக வந்து ஓப்பனில் இருக்குன்னு போட்டிருந்துச்சு. இந்த கேவ் உள்ள டெம்பரேச்சர் வந்து எப்பயுமே 14 டிகிரி செல்சியஸில் தான் இருக்குமா. இந்த டெம்பரேச்சர் வந்து மாறவே மாறாதான். இந்த கேவ் உள்ளே இருக்க வழி எல்லாமே வந்து கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். ஸோ அதனால் பார்த்து நடந்து வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.